வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து அசோகா ஹல்வா எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு வந்து குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டு இதில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றணும். 4 கப்பு தண்ணி ஊற்றி வெந்த பிறகு உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டேன் பாசிப்பருப்பு. இப்போ இதில் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு, ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு. இப்போ 2 ஏலக்காயும் இதோட போட்டு வேக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். போட்டு வெயிட் போட்டுவிட்டு குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சு 3 விசிலில் சூப்பராக வெந்துடும். 3 விசில் வந்த பிறகு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். 3 விசிலில் நல்லா சூப்பராக மலர்ந்துருச்சு. இப்போ வந்து இது 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கதையும் இதோட போட்டுருவோம். கலக்கிடுவோம். நல்லா கரையிற வர நல்லா கலக்கணுங்க. இது கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு வறுத்துடலாம். வெறும் நெய்யாக ஊற்றினா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அப்புறம்
கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்.
1 ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க. இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பை வறுத்துருவோம். இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பை இதில் எடுத்து வச்சுருவோம். கோதுமை மாவை போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க சர்க்கரை போட்டு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோட ஊற்றிடலாம். சொல்லிக்க. இப்போ நல்லா கட்டி விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட கிண்டத்தான் நல்லா கொதி வர வர அல்வா பதத்துக்கு வரும். கிண்டி முடிச்சுட்டு இறக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, நம்ம கொஞ்சம் மஞ்சள் கலரு பவுட்ரு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி கிண்ட கிண்டத்தான் நல்லாயிருக்கும் அல்வா.
நெய் ஊற்றும்போது நெய் மாதிரி என்ன மாதிரி இருக்கு?
அல்வா நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. குழந்தைங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் மஞ்சள் கலர் போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா கிண்டிட்டு இறக்க போகும்போது உங்களுக்கு வீடியோ நான் காமிக்கிறேன். அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க.
காசு.
அல்வா இப்போ முந்திரி போட்டுடலாம். முந்திரி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சாமிண்ணே, அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அசோகா ஹல்வா இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.